This video is sponsored by Buymote Shopping app.
நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மளிகை பொருட்களை வாங்கிக்கலாம்.
டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாவது வாழ்க்கையில பயம் இருக்கணும் சார்.
கரெக்ட் கண்ணா, வாழ்க்கைன்னா பயம் இருக்கணும், அது நெஞ்சுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். ஆனா அந்த நெஞ்சு நம்மளோட தான் இருக்கக்கூடாது, நம்மளை எதிர்த்து நிக்கிறவங்களோட தான் இருக்கணும்.
இன்றைக்கி கல்லுப்பும் மஞ்சளும் போட்டு சிக்கனை நல்லா கழுவிக்கலாம். அம்மா எப்போதுமே சமைப்பாங்க. இன்றைக்கி தங்கச்சி எப்படி சமைக்கிறாங்கன்னு பாருங்கள். கறியை நல்லா கழுவியாச்சுங்க. வடைச்சட்டியை வச்சாச்சுங்க. ஆனால் இப்போ எண்ணெய் இல்லை, எண்ணெயை வாங்கிட்டு வந்துடுவோம். எண்ணெய் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய். சிக்கனும் போடும்போது பார்த்தீங்கன்னா வீடியோ கட் ஆயிடுச்சு. சிக்கனை போட்டிருந்தோம், தண்ணியே ஊற்றல. ஆனால் அங்கே தண்ணி நிறையா வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நீங்கள் சிக்கன் போடும்போது கவனமாக போடணும், இல்லைன்னா அது ரொம்ப தெறிக்கும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எத்தனை ஸ்பூன் போடுவீங்க?
ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன்
சின்ன கிளாஸில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு கிளாஸ்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிளறி விட்றாங்க. அப்போலேருந்து இப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்காங்க அவங்க.
கொதிக்கட்டும்.
வெங்காயம் நல்லா ஆறிடுச்சுங்க. இஞ்சி ஒரு துண்டு, ரெண்டு பல் பூண்டு, இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி இதெல்லாம் அரைச்சதை போட்டுக்கலாங்க. வாசம் வந்துருச்சுங்க, இப்போயே வாசம் வந்துருச்சு. அந்த வாசத்துக்கே அந்த இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதுதான். இது வரையிலும் அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோங்க. எப்படின்னா அரைச்சது, அந்த சிக்கனில் இருந்தது எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிளாஸ் வந்துடும்.
உப்பு போட்டுக்கலாங்க, கல் உப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா நிறையா போட்டுக்கலாம். ஆமாங்க, அதெல்லாம் ஓகே. இப்போ கொதிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும்,
பத்து நிமிஷம் கொதிச்சா போதுங்களா?
வெந்துடும்.
வெந்துடும்.
அதுக்கப்புறம் மிளகாப்பொடி, மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சுட்டா அவ்வளோதான்.
அவ்வளோதான், குழம்பு ரெடியா? ஓ, இவ்வளோ எளிமைதாங்க. தங்கச்சி சமையலில் இவ்வளோ எளிமையாக செஞ்சிடலாம். அம்மா சமையல் எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம மூணு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கலாம். அம்மாக்காக தனியாக எடுத்து வைக்கலான்னு நினச்சோம், ஆனால் மொத்தமாகவே செஞ்சிட்டோம். அம்மா ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்க.
மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இல்லை இல்லை ஆறு ஸ்பூன் மல்லித்தூள்,
ஓ, ஆறு ஸ்பூன் மல்லித்தூள் போடுறாங்க. இல்லைங்க, ஏன் போடுறாங்கன்னு கேட்போம். இங்கே சொல். அதாவது ஆறு ஸ்பூன் மல்லித்தூள் எதுக்கு போடுறாங்கன்னா, மூணு ஸ்பூன் மல் மிளகாத்தூள் போடுறாங்கன்னா ஆறு ஸ்பூன் மல்லித்தூள் போடுவாங்களாம். அப்படி தான் சொல்கிறாங்க. என்னன்னு தெரியல, நீங்களே கமெண்டில் சொல்லிடுங்க. கிரேவி மாதிரி வந்துடும் போல், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி ஊற்றுவீங்க?
ஒரு ரெண்டு கிளாஸ்.
ரெண்டு கிளாஸ் ஊற்றுறாங்களாமாங்க. ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும். சாரிங்க, அடுப்பு பற்ற வைக்க மறந்துட்டோம். அடுப்பு பற்ற வைக்க போகிறாங்க இப்போ தான். பற்ற வச்சுட்டாங்கங்க அடுப்பை.
கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஓ, கருவேப்பிலை போடுறாங்க.
கருவேப்பிலை போட்டு இறக்கிடுவோம். இதை எடுத்து அப்படியே குழம்புல ஊற்றுவோம்.
தாளிச்சு தான் இதில் ஊற்றியாச்சுங்க. இன்னும் என்ன பண்ணலாம்
இனி அடுத்து
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
மல் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கு.
மல்லித்தழையே போட போகிறோம். எதுக்கு? அழகுக்காக, அப்புறம் டேஸ்ட்டுக்காக
டேஸ்ட்டுக்காக தான் மல்லித்தழை, அழகுக்காக இல்லை.
மல்லித்தழையே போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஈரல் கொழுப்பு குழம்பு ரெடி. நீங்களும் சாப்பிடுங்க, subscribe பண்ணிகிட்டே சாப்பிடுங்க. thankappetti. அனைவருக்கும் நன்றி.